ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் இன்றைக்கி நெய் உருக்க போகிறேன். அதை தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு மாதத்தில் வந்து நான் இவ்வளோ ஆடை வந்து சேர்த்து வச்சுருக்கேன். ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணிகிட்டே வந்தேன். இதை வந்து ஒரு முதல் நாள் நைட்டே வந்து ஃப்ரீசர்லேருந்து ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ வெளியே வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சுட்டேன். இந்த பாத்திரத்தில் வந்து ஐஸ் வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன். கிரைண்டரில் வந்து ஐஸ் தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இப்போ இதில் வந்து அந்த பாலாடை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருந்த பாலாடையெல்லாம் சேர்த்துக்க போகிறோம். நான் சேர்த்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், அந்த ரெண்டு பாத்திரத்தில் இருந்த பாலாடையுமே நான் வந்து இதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றிக்க போகிறோம். தண்ணி வந்து கொஞ்சம் எச்சா ஊற்றிட்டு அரைச்சிக்கலாம். நான் இப்போ கிரைண்டரில் தான் அரைச்சிட்ருக்கேன். ஐஸ் க்யூப் வந்து அப்பப்போ போட்டு அரைச்சிக்குவோம். ஆனால் தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு மிக்சியில் போடுறப்ப தான் ரொம்ப ஹீட்டாச்சு. மிக்சி பக்கத்துலேயே நின்று அரைக்கிற மாதிரி இருந்துச்சு. நானும் இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைம் வந்து கிரைண்டரில் அரைக்கிறேன். இதுக்கு முன்னாடி மிக்சியில் தான் அரைச்சிட்டு இருந்தேன். மிக்சியில் அரைக்கிறது ரெண்டு மூணு பாத்திரம் எச்சா ஆகிற மாதிரி இருந்துச்சு. 2-3 டைம் வந்து சேர்த்து ஆகிற மாதிரி இருந்துச்சு. 1 ஹவர் வரைக்கும் எடுக்கும் எனக்கு. நின்று அரைச்சிட்டே இருக்கணும், ரொம்ப நேரம் நின்று அரைச்சிட்டே இருக்கணும். இது போட்டு விட்டுட்டு ஒரு ஏதோ ஒரு வேலை கூட பார்த்துக்கலாம். கரெக்டாக 17 நிமிஷத்துலேயே வந்து வெண்ணெய் வந்து நல்லா சூப்பராக திரண்டு வந்துருச்சு. மிக்சியில் வந்து ஹீட் ஆகிட்டே இருக்கும். அது தண்ணியும் வந்து பொழுதுக்கு மாற்றிட்டே இருக்கணும். இது அப்படி இல்லைங்க, ஒரே தடவை தான் தண்ணி ஊற்றினேன். எல்லாத்தையுமே மொத்தமாக வந்து கொட்டிட்டேன். கொட்டி இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக மஞ்சளாக வந்து ரெடி ஆயிடுச்சு வெண்ணெய். அதை இப்போ வந்து எடுத்துக்கலாம். தண்ணியை நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்துக்குவோம். நல்லா எடுக்கிறதுக்குமே சூப்பராக வந்து வந்துச்சு. பாருங்கள், எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ இதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், வெறும் தண்ணி தான் இருக்குது. நல்லா ஃபுல்லாக வந்து எடுத்துட்டேன் எல்லாத்தையுமே. கிரைண்டர் கழுவுறது தான் கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. ஆனால் மிக்சி அளவுக்கு இல்லை எனக்கு. மிக்சியை தான் ரொம்ப சிரமமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. வேலை வந்து கூடுதலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. கிரைண்டர் வந்து கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி விட்டோம்னா சரியாக போகும். அப்படியே கழுவிக்கலாம் சோப் போட்டு. இப்போ எடுத்து வச்ச அந்த வெண்ணெயெல்லாம் ஒரு ஐஸ் தண்ணியில் வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் எடுத்து வந்து உருக்கிக்குவோம். இப்போ இதெல்லாம் வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா தண்ணியை வந்து வடிச்சிட்டு இந்த பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்க போகிறோம். இப்போ இதில் மாற்றிட்டு அடுப்பு வந்து பற்ற வச்சுக்கலாம். ஃபுல்லாக வந்து வச்சுருக்கேன் நான் அடுப்பை. பாருங்கள், எந்த அளவுக்கு அப்படியே வெண்ணெய் வந்து உருகி அழகாக வருதுன்னு. நல்லா இதெல்லாம் உடஞ்சி நல்லா உருகி வரணும். நல்லா கரண்டி வச்சு கிண்டிகிட்டே இருக்கலாம்.
இப்போ இது நல்லா உருகி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம முருங்கை கீரை வந்து ஒடிச்சிட்டு வந்துடலாம். பக்கத்து வீட்டில் முருங்கை கீரை கேட்டிருந்தேன், அவங்க ஒடிச்சு கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் நிறையாவே ஒடிச்சு கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவையில்லை, சும்மா ஒரு கொப்பு மட்டும் இருந்தால் போதும். நம்ம சாமிக்கு போடுறோம் அப்படின்னா முருங்கை இலை வந்து சாமிக்கு நெய் வந்து ஊற்றணும் அப்படின்னா முருங்கை இலை போடக்கூடாது. சாப்பாட்டுக்கு அப்படிங்கிறதுனால நான் வந்து முருங்கை இலை போட்டு முறிச்சுக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது நம்ம கழுவி எடுத்து வச்சிடலாம். தண்ணியெல்லாம் வடிஞ்சுக்கிறட்டும். இப்போ இந்த நெய்யை பார்ப்போம். வெண்ணெய் எவ்வளோ அழகாக உருகி வந்து வந்துருச்சு பாருங்கள். அது சீம்பால் மாதிரி இருக்கும் நல்லா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே வந்து இந்த மாதிரி மாறிடும். இது பால்கோவா மாதிரியே இருக்குது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த மாதிரி வந்து மாறிடும். அந்த வெண்ணெய்லாம் வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் நல்லா திரண்டு தெளிஞ்சு மஞ்சள் கலரில் எண்ணெய் மாதிரி வர ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த மஞ்சள் கலரில் இருக்கிறதுமே நல்லா வந்து காஞ்சு வந்துடணும் பாருங்கள். நல்லா அப்படி காஞ்சு முறக்கட்டி வர ஆரம்பிச்சிரும். இப்போ இதை வந்து கைவிடாமல் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும் ஒரு மாதிரி. இதுவுமே நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். இப்போ நல்லா எல்லோ கலராக இருக்கிறது ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் சேர்ந்த மாதிரி வரும். வந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த சைட்லாம் தெரியுது பாருங்கள், ப்ரௌன் கலரில் சேர்ந்த மாதிரி வரும். இந்த மாதிரி நல்லா காய்ச்சிக்கிடுவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கிறணும், இல்லைன்னா பொங்கிட்டே இருக்கும். நல்லா முறை கட்டிருச்சு. இப்போ இதில் வந்து முருங்கை இலையை வந்து போட்டுருவோம். நல்லா சட சட சடன்னு வெடிக்கும் பார்த்துக்குங்க. நல்லா எல்லா பக்கமும் வந்து படுற மாதிரி போட்டு விட்ருவோம். அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து ஆறணும் நல்லா. அதனால் ஒரு தட்டை போட்டு மூடிடுவோம். இது ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு ஆறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு எனக்கு நெய் வந்து கிடச்சிருக்கு. எப்படி தெளிஞ்சு மேலே வந்து அழகாக இருக்குது பாருங்கள், மஞ்சளாக. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கலாம். நல்லா வடிகட்டி இந்த வாளியில் தான் நான் வந்து ஊற்றி வைக்க போகிறேன். இதில் வந்து மாற்றி ஊற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு நெய் வந்து கிடச்சிருக்குங்க. இது வந்து எனக்கு ஒரு மாதத்துக்கு வரும். இப்போ இந்த தூக்குவாளிலே வந்து அரை வாளிக்கு வந்து இருக்குது. 300 நெய் வந்து வரும். இந்த அளவுக்கு எனக்கு நெய் கிடச்சிருக்கு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னோடய ஸ்டைலில் அப்படி தான் நெய் வந்து காய்ச்சுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.